என்ன மிஸ் இண்டியா ஏதோ வந்துட்டாங்களே. ஓ, நான் நிற்கிறதே உங்களுக்கு தெரியாது. ஆ, நடக்கட்டும். ஓ my God, இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு என்ன வேணால் பண்ணலாம். ஹாய் ராஜி.
பேர்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
உங்களை ரொம்ப நாளாக பார்க்குறேன், உங்களை பிடிச்சிருக்கு, நீங்கள் அழகாக இருக்கீங்க. ஸோ உங்களை லவ் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ தானே அழகாக இருக்குன்னு சொன்னேன், மூஞ்சி ஏன் அப்படி வச்சுக்கிறீங்க?
லவ் தானே, பண்ணலாம். வீட்டுக்கு வாங்களேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
பேசலாமே.
வந்துருங்க.
கடவுள் இருக்காயா? இதோ பின்னாடியே வரேன். சொல்லுங்க ராஜி, எனக்கு எந்த கண்டிஷனாக இருந்தாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
என்ன புதுசாக எவ்வளோ லெட்டர் கொடுக்குறா?
நான் உனக்கு I love you சொன்ன அடுத்த செகண்டே உன்னோட எல்லா பாஸ்வேர்டையும் என்கிட்ட கொடுத்துடணும். நான் எப்போ கால் பண்ணாலும் அட்டன் பண்ணணும், எப்போ சொன்னாலும் பிக்கப் ட்ராப் பண்ணணும். முக்கியமாக நான் எவ்வளோ செலவு பண்ண கேட்டாலும் நீ எனக்கு காசு கொடுக்கணும்.
ஆ ஓ ஆ
அண்ட் பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கவே கூடாது. நீ என்னை தவிர யாரையும் நினைக்கக்கூடாது, பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. இன்ஸ்டாகிராமில் எந்த பொண்ணோட ஃபோட்டோக்கும் லைக் போடக்கூடாது. வாட்ஸ்அப்பில் உன்னோட லாஸ்ட் சீனை ஹைட் பண்ணவே கூடாது. என்னை எப்போவுமே சந்தேகப்படவே கூடாது.
ஐயோ, பைத்தியத்துக்கிட்ட மாட்டோமே.
உன்னோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி எப்போவுமே நானாக தான் இருக்கணும். ஒரு வேளை இது எல்லாத்தையும் மீறி நம்ம ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா நீ எந்த பிரச்சனையும் பண்ணாமல் அப்படியே சைலண்டாக போயிடணும். இது எல்லாத்துக்கும் உனக்கு ஓகேனா அங்கே சைன் பண்ணு, நம்ம லவ் பண்ணலாம்.
இதுக்காடா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்? வச்சாடா ஆப்பு. ஐயோ, சொல்லிடுவோமா? ஃப்ரெண்டாக இருந்து ப்ரப்போஸ் பண்ணால் செருப்பால் அடிச்சிட்டா? பார்ப்போம், நமக்கு என்ன அடி வாங்குது புதுசாக? என்ன எத்தனை பொண்ணுக்கிட்ட அடி வாங்கியிருப்போம்.
<laughs> வாடா, என்ன அங்கேயும் அங்கேயும் நின்று ஏதோ யோசிச்சுட்டே இருக்க?
உன்னை எப்படி கரெக்ட் பண்ணலாம் தான்.
ஆ
வீடியோ நல்லா இருக்குல்ல?
ம் நல்லா இருக்கு.
இவகிட்ட எப்படிதான் சொல்கிறது? ராஜி.
சரி வரியா, செல்ஃபி எடுக்கலாம்.
ம் ஈ ம் ஈ ரெட்டலை தம்ஸ்அப்பு.
பக்கத்தில் வாடா. ஈ
வணக்கம்.
என்னடா பண்ற?
போஸ்ட் கொடுக்குறேன். ராஜி, உன்கிட்ட ஒரு நீ எப்போ அப்லோட் பண்ணுறது, நான் எப்போ ப்ரப்போஸ் பண்ணுறது,
இரு, அப்லோட் பண்ணிட்டு வரேன். ம் சரி, ஏதோ சொல்ல வந்தியே, சொல்லு.
அதை எப்படி சொல்கிறது?
சொல்லுடா, நமக்குள்ள என்ன இருக்கு சொல்லு.
I love you Raji.
C, இதை சொல்றதுக்கு தான் இவ்வளோ தயங்குனியா? I love you Doda.
உனக்கு ஓகேவா?
As a friend. I love you too as a friend. Okay.
கடைசியில் அப்பு கமலா ஆக்கிட்டல.
Raji,
ம்.
I am Selva. இதை உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். இங்கே எவனும் இவ்வளோ ஒரு அழகை பார்த்துருப்பானா தெரியல. நீ அவ்வளோ அழகு. I am in love with you. நான் நேற்று சொன்ன ஜோக்கு சிரியல.
சூப்பரா சூப்பரா. எங்க இருந்துடா? ஆக்சுவலி சூர்யா மாதிரி இல்லைனாலும் ஓகே.
நீ மட்டும் நான் சிம்ரன் மாதிரியா இருக்க?
பெட்டரா பண்ணிருக்கலாம்.
ராஜி, நான் சீரியஸாக சொல்கிறேன், I am love with you.
ஐயோ, ஹியூமர் சென்ஸ்க்கு ஒரு அளவே இல்லை. என்ன இப்படி பண்ற?
ஏய், ஏன்டி லூசு மாதிரி சிரிக்கிறேன்? நான் உண்மையாக லவ் பண்ணுறேன் உன்னை. ஏய் ராஜி, டைலாக் கரெக்டாக தானே சொன்னோம், மாற்றி சொல்லட்டுமோ? ராஜி, இங்கே பாருமா, பைத்தியம் நினச்சிக்க போகிறாங்கம்மா.
முடியலடா. ஐயோ ப்ளீஸா காமெடி பண்ணாதடா.
நான் சீரியஸாக தானே பேசிகிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் எதுக்குடா நீ ட்ரை பண்ற?
ஏய் ராஜி,
ம்.
என்ன ஒன்றுமே நடக்காத மாதிரி கேட்குற? அதான் சொன்னேனே, I love you.
என்ன?
ம்,
ப்ளீஸ்டா, இப்படி காமெடி பண்ணாத சரியா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கடைசியில் என்னையே லூஸ் ஆக்கிட்டல நீ.
நீ பைத்தியம் தான் எனக்கு தெரியுமேடா.
என்னை பார்த்தா உனக்கு லூஸு மாதிரி இருக்குல்ல? நாங்கள்லாம் லவ் பண்ணவே கூடாதுல்ல?
கூடாது. ஓகேயா, பாய்.
போடி, ஸ்கூட்டியை கொளுத்தி விட்டுறேன்.
ஹலோ, சொல்லு பிரியா. படத்துக்கா? இன்னிக்கா? வாய்ப்பே இல்லை, எனக்கு நிறைய வேலை இருக்குது. இந்த வேலையை முடிச்சாதான் எனக்கு ரேட்டிங் கிடைக்கும். ம், ஓகே பாய். ஹலோ, சொல்லு செல்வா.
ராஜி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். வீட்டு பக்கத்தில் தான் இருக்கேன்.
வீட்டு பக்கத்தில் இருக்கியா? சரி, வீட்டுக்கு வா.
ம், வரேன்.
வா செல்வா, உக்காரு. ஏதோ பேசணும்னு சொன்னேன்.
அதுவா, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு
ஒரு வேலை செய்ய சொன்னால் செய்கிறாங்களா? மாற்றி மாற்றி மெயில் போட்டுட்டு. நீ சொல் செல்வா.
ராஜி, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஏ லூசு, பதில் சொல்றி. எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்ட்டு.
நீயே ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குற, நல்ல பையன்தான். உன் சம்பளமும் எனக்கு தெரியும். சரி ஓகே, பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாமா?
ம், பண்ணலாம். But work is my first priority. Engagement, கல்யாணம் எல்லாம் சிம்பிளாக வச்சுக்கலாம். என்னோட சேவிங்ஸ்லாம் என்னால் அதில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. என்கேஜ்மெண்ட்க்கு அப்புறம் நான் மாஸ்டர்ஸ் பண்ண கனடா போயிடுவேன். போயிட்டு ஒரு 2 வருஷத்தில் வந்துடுவேன். வந்ததும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கல்யாணத்துக்கு அப்புறம் யூஎஸ் போயிடுவேன். அங்கே ஒரு 13 வருஷம் இருப்பேன். 13 வருஷம் இருந்தால் க்ரீன் கார்டு கிடச்சிரும்.
ஓ,
ஸோ க்ரீன் கார்டு கிடச்சதும் நீயும் அங்கே வந்துரு.
ம்,
அப்புறம் நம்ம அங்கேயே குழந்தை பெற்றுக்கலாம். அப்புறம் நம்ம குழந்தையும் யூஎஸ் சிட்டிசனாகவே வளரும்.
ஆ,
அப்புறம் நம்ம 3 பேரும் அங்கேயே செட்டில் ஆயிடலாம்.
ஓ சரி சரி. ம்.
என்னாச்சு?
இதோ வரேன்டி. என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் கனடா போயிடுவேன், கல்யாணத்துக்கு அப்புறம் யூஎஸ் போயிடுவேன், அப்புறம் எதுக்கு நீ கல்யாணம் பண்ணுற?
Work is my first priya.
A C C C, வாய மூடு. எப்போ பார்த்தாலும் ஒர்க்கு ஒர்க்குன்ட்டு. அதே கல்யாணம் பண்ணிட்டு போடி பா. இந்த ஜென்மத்தில் உனக்கு கல்யாணம் நடக்காது.
ம் ம்.
சி பா.